வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கற்கள் இருக்கு இல்லையா? எந்த ராசியினர் எந்த கற்களை பயன்படுத்தணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில பேர் நவரத்தின கற்கள் பயன்படுத்தக்கூடாது, எல்லா ரத்தினங்களும் சேர்ந்த நவரத்தினக்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சில தரப்பினர் சொல்றாங்க. ஒரு சில தரப்பினர் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேருக்கு தன்னுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு ராசிகள் தெரியாம இருக்கும். ராசிகளை அப்பாற்பட்டு எந்த மாதிரியான கற்களை பயன்படுத்தலாம், அதை பத்தி கொஞ்சம் தெளிவான விளக்கத்தை பொதுமக்களுக்காக சொல்லுங்களேன்.
நல்ல விஷயம், அற்புதமான கேள்வி. குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். ராசிக்கல். இந்த ராசிக்கல் இது உண்மையா பொய்யா, இதனால் பலன் இருக்கா இல்லையான்னா நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. அப்போது கிரகங்கள் உண்மை, அந்த கிரகங்களுக்கான ராசிகள் உண்மை, இந்த ராசிகளுக்கான கற்கள் அப்படின்றது ஒன்று நியமிச்சிருக்காங்க. இது நாம் இன்றைக்கி இருக்கிற ஜோசியர்கள் உருவாக்குனது அல்ல, எல்லாம் முன்னோர்கள் நம்ம பண்ணியிருக்காங்க. இதற்கான ஐதீகங்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த ராசிகளுக்கு அந்தந்த தெய்வங்களுக்கு பயன்படுத்துவாங்க. கோயில்களில் பார்த்தா நமக்கு புரியும், சில பதக்கங்களில் அந்தந்த தெய்வத்தினுடைய சாநித்தியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கல்களை பதிச்சு வச்சுருப்பாங்க. இந்த ராசிக்கல் போட்டால் பலனா அப்படின்னா நிச்சயமாக அந்தந்த ராசிகளுக்கு உடைய பலன்கள் கண்டிப்பாக அந்த ராசிகள் போட்டால். இந்த கல்லால் தான் எனக்கு உயர்வுன்னு நினச்சிங்கன்னா அது அறியாமை. சைக்கிள் அப்படி இருக்குன்னா ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா வீல் ரொம்ப முக்கியம், அந்த வீலில் டயர் ரொம்ப முக்கியம், அந்த டயருக்குள்ளே டியூப் ரொம்ப முக்கியம், அந்த டியூபுக்குள்ளே காற்று ரொம்ப முக்கியம். இதில் எந்த மாற்றம் கிடையாது இல்லையா? அதுபோல் வாழ்க்கையில் நமக்கு ஜோசியம் முக்கியம், ராசிகள் கிரகங்கள் முக்கியம், அந்த கிரகங்களுக்கான சாநித்தியமான கற்கள் முக்கியம். இப்போ புரியுது இல்லையா? ஆனால் காற்று தான் ரொம்ப முக்கியன்றதுனால காற்றை ஒரு 50 கிலோ வாங்கி நம்ம பாக்கெட்டில் ஏர்புள்ள வச்சுன்னு போக முடியாது. நம்ம காற்று ரொம்ப முக்கியம். அதுபோல் நமக்கான ராசிகள் வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கிறப்போ அதில் நமக்கு கொஞ்சம் பலவீனம் குறைவு, அந்த ஆக்ரோஷத்தை இழுக்கிறதுக்கு தான் அந்த கற்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த கல்லே வாழ்க்கையை உருவாக்கிடாது, கல்லே வேலையை வாங்கி கொடுத்துடாது, கல்லே வாழ்க்கையை தரத்தை உருவாக்கிடாது. ஆனால் இருக்கக்கூடிய ராசியில் நமக்கு அந்த ராசியுடைய பலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறது அந்த ஆக்ரோஷம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு விசை சக்தி உண்டு இல்லையா? இது நம்ம பெரியவங்க தானே கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது அந்தந்த ராசிக்குரியவர்கள் அந்த ராசி கண்களை பயன்படுத்தலாம். இப்போ கேட்கப்பட்ட கேள்வி, எனக்கு ராசியே தெரியாது, ஆனால் எல்லா கல்லையும் நம்ம எப்படி பயன்படுத்தினா, உண்மையிலே எல்லாரும் எல்லா கற்களையும் பயன்படுத்த முடியாது. ஆனால் ரெண்டு விஷயங்களை நம்ம பயன்படுத்தலாம். ராசி தெரியாது, ஆனால் நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும், அதனால் எனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது எளிமையாக எங்கே கிடைக்கும்? இப்போ வைரத்தை போட்டால் எல்லாரும் பயன்படுத்தலான்னா வைரத்தை வாங்குறதுக்கு வசதி இருந்தால் அப்புறம் என்ன இருக்குது? ஒரு கிராம், ஒரு அவுன்ஸ் அப்படின்றப்ப எத்தனை ஆயிரங்கள், அது எல்லாரும் பயன்படுத்த முடியாது தான். அப்படி ஒரு விலையுயர்ந்த ராசி வைரத்தை வாங்கி நான் வாழ்க்கையை செம்மைப்படுத்தணும்னா நான் அதை வச்சு வியாபாரமே பண்ணிவிடுவேனே அப்படின்னு சொல்லலாம். ஆகையால் யதார்த்தமாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் ரெண்டு. இதுக்கு யாருமே ராசி பார்க்க தேவையில்லைங்க. இப்போ நீலக்கல்லா நிச்சயமாக ராசி பார்க்கணும், மரகதமாக ராசி பாருங்கள், கோமேதகமாக அந்த ராசிக்காரர்கள், இப்படி ஒவ்வொருக்கும் ஒரு வைரம், இப்படி எல்லாருக்கும் இருந்தாலும் ஆனால் ரெண்டு விஷயத்துக்கு எந்த பலன்களும் தடையாக இருக்காது, எந்த ராசியும் தடை இருக்காது. அது என்ன? முத்து பவழம். இந்த முத்து பவழத்தை ராசிக்காரர்களும் பயன்படுத்தலாம், ஆனால் அந்த ராசிகள் தெரியாதவங்களும் பயன்படுத்தலாம். ஏன்னா இது ரெண்டுமே வசீகரமானது, இது ரெண்டுமே கடலில் கிடைக்கிறது. மகாலட்சுமியே கடலில் வந்தவர், சீரசாகரத்தில் பிறந்தவள். அந்த பாற்கடலை கடையும் போது ஐராவதம் வந்தது, அமுதம் வந்தது, விஷம் வந்தது, இப்படிலாம் வந்தது. ஆனால் அப்படிப்பட்ட கடலில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்தும் பவழமும். இதற்கு எந்த சாங்கியம் பார்க்க தேவையில்லைங்க. இது எல்லா தெய்வத்திலையும் முத்து மாலை இருக்கும் பாருங்க, எல்லா தெய்வத்துக்கிட்டையும் பவழ மாலை இருக்கும் பாருங்க. தெய்வங்களுக்கும் அப்படிதான், மனிதர்களுக்கும் அப்படிதான். அப்போது இந்த கடலில் இருந்து கிடைக்கிறதால அது ரொம்ப தூய்மையானதாக, பவித்திரமானதாக, வசீகரமானதாக நமக்கு நினைக்கிறோம். அதனால் இந்த முத்து பவழத்தை ராசிக்காரர்கள் அல்லாதவர்களும் ராசிகள் தெரியாதவர்களும் பயன்படுத்தினாலும் அதற்கு ஒரு வசீகரம் இருக்கும், அதற்கான சாநித்தியம் இருக்கும், அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். தாயார் மார்பில் பார்த்தாலும் இருக்கும் அந்த முத்தும் பவழமும். மற்ற இதெல்லாம் மிக உயர்ந்தது. இந்த முத்து பவழம் ஈஸியாக வாங்கிடலாம் நம்ம, இது எளிமையாக கிடைக்கும். கொஞ்சம் தரம் வேணால் வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் அதை பாவனை பண்ணி அதை வச்சுக்கலாம் இல்லையா? எப்படி சந்தனத்தில் விநாயகரை பண்ணி பாவனை பண்ணி விநாயகரை வணங்குறோம், மஞ்சளில் விநாயகரை பண்ணி பாவனையாக வணங்குறோம். ஆகையால் மிக உயர்ந்த முத்து பவழம் கிடைக்கலனாலும் அந்த பாவனையாவது நம்ம வச்சுக்கலாம். நம்ம வீட்டு தாய்மார்கள் பார்த்திங்கன்னா மிக பெரியவங்க, ராசி தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, ஜாதகமே இருக்காதுங்க. எங்கள் பாட்டிகள்லாம் முத்தும் பவழும் மாலையாக போட்டிருப்பாங்க.
அது வசதிக்கான லட்சுமிகரத்துக்கான அடையாளத்தை காட்டும். முத்து பவழ மாலை யார் போடுவாங்கன்னா ஒரு வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை, ஒரு உயர்ந்த வாழ்க்கையில் இருக்கிறவங்க அத்தனை பேர் அணிவாங்க. அதனால் நாமளும் அணியலாம். அந்த முத்தை பவழத்தை மோதிரமாகவோ மாலையாகவோ அணியலாம். இதுக்கு ராசி தேவையில்லை. நீங்கள் கேட்ட கேள்வினா நட்சத்திரங்களை நம்பிக்கை உடையவர்கள், அந்த ராசிகளுக்கு நம்பிக்கை உடையவர்கள், ராசிகளை ஜோதிடங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணவங்க, அதற்கான சிறந்த கற்களை அணிந்து நம்ம போடணும். இல்லை ஒன்பதும் சேர்த்து நவகரமாக நவ கல்லை வச்சு கல்லை மோதிரம் போட்டுக்கிறவங்க இருக்காங்க. நவரத்ன மாலை நிச்சயமாக நவரத்ன மாலை யாரும் போட்டுக்க முடியாதுங்க. ஏன்னா அத்தனை நவரத்னமும் நமக்கு கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அது பல லட்சம் ஆகிடும். உண்மையான கோமேதகம் எங்கே கிடைக்கும்? உண்மையான வைரம் எங்கே கிடைக்கும்? உண்மையான மாணிக்கம் எங்கே கிடைக்கும்? மரகத உண்மையான கல் எங்கே போகிறது? இந்த ஒன்பதும் சேர்ந்தால் தானே முத்து இந்த ஒன்பதும் சேர்ந்த நவரத்னங்கள். இந்த நவரத்னத்தை மாலையை தொடுக்கிறதுக்கு எத்தனை லட்சம் வேணும்? இந்த லட்சங்கள் இருந்தால் வாழ்க்கையில் அந்த பணத்தை வச்சு லட்சியங்களை அடைஞ்சிடலாமே. ஆகையால் இதில் நாம் மூழ்க தேவையில்லை. நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய இரண்டு கற்கள், ராசிகள் தெரியாது அப்படின்னாலும் நிச்சயமாக நமக்கு மங்களங்களையும் லட்சுமிகரத்தையும் ஒரு கௌரவத்தையும் செல்வாக்கையும் கவர்ச்சியாக நமக்கு இழுத்து கொடுக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் முத்து பவழம். முத்து பவழம் முக்கணி சர்க்கரை, இதெல்லாம் எளிமையாக பயன்படுத்திய வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ரத்தனங்களில் இரண்டு. இந்த இரண்டை எல்லாருமே பயன்படுத்தலாம். ஏழை, பணக்காரன், ராசி தெரிஞ்சவன், ஜோசியம் தெரிஞ்சவங்க அத்தனை பேரும் பயன்படுத்தி இதற்கு எந்த ஒரு மாற்று அதிர்வு சக்திகளும் இருக்காது. நிச்சயமாக நலங்களே கிடைக்கும், நன்மைகளே பிறக்கும். ஆகையால் இந்த முத்து பவழத்தை நம்பிக்கையோடு எல்லாருமே அணியலாம். எல்லா ராசிக்காரர்களும் அணியலாம். ராசியே ஜோதிடமே தெரியாதவங்களும் அணியலாம். நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.